விழுப்புரத்தில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தர்ப்பவாதத்தோடு அடிக்கடி கூட்டணி மாறும் கட்சி என பாமகவையும் அதன் தலைவர் அன்புமணி ராமதாசையும் மறைமுகமாக தாக்கி பேசினார். அதே நேரத்தில் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அன்புமணி வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டு மசோதாவை பேச்சளவில் மட்டுமே அதிமுக நிறைவேற்றியதாக எடப்பாடி பழனிசாமியை காட்டமாக விமர்சித்தார். இருவரது கருத்துக்களையும் தற்போது பார்க்கலாம்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு உத்தரவு போட்டது நாங்க. நான் முதலமைச்சராக இருக்கும் போது அறிவிச்சார் சி வி சண்முகம் சட்டத்துறை அமைச்சராக இருக்கும் போது உத்தரவு போட்டுக்கிறேங்க. மறைக்க முடியுமா? மறைக்க முடியுமா? தெளிவா ஆர்டர் போட்டுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர்ல ஆர்டர் போட்டுக்கிறோம். இப்போ பாரதிய ஜனதா கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டேங்க. அப்ப உங்க கொள்கை என்னாச்சு? என்னாச்சு? ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போது கூட்டணி மாற்றி மாற்றி கூட்டணி வச்சு வெற்றி பெறுவாங்க. இப்படித்தான் நிலைமை. நம்மை பற்றி விமர்சனம் செய்யறாங்க. அண்ணா திமுக பற்றி அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றிட்ட அரசு அண்ணா திமுக அரசாங்கம். கூட்டணி தர்மம் என்று சொன்னால் அது அண்ணா திமுக தான் பொருந்தும், வேற எந்த கட்சிக்கு பொருந்தாது. ஆக அவர்களெல்லாம் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு நம்முடைய நிலைப்பாட்டை மாற்றிக் கொள்வார்கள். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே நிலைப்பாடுதான், அதிலிருந்து எப்பொழுதும் மாற மாட்டோம். அது எங்களோடு கூட்டணி வைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் கூட்டணி தர்மத்தின்படி நாங்கள் நடந்து கொள்வோம். ஆனால் சில பேர் சில காலத்திற்கு அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்ற பொழுது எங்களோடு கூட்டணி அமைத்து அவருடைய சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்களை உதாசனப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் இந்த தேர்தலிலே ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
கேட்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஏன் இன்னைக்கு விழுப்புரம் கூட்டத்துக்கு நீ வரீங்க? இன்னைக்கு உங்களால பேச முடியுமா? வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று உங்களால பேச தைரியம் இருக்கா? பேச மாட்டேன், பேச மாட்டேன். ஏன்னா அவருக்கெல்லாம் மனசுல கொடுக்கல, சும்மா ஏதோ கூட்டணி ஜெயிக்கணும், ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏமாத்து. சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் சி வி சண்முகம் பேச சொல்லிட்டு இது பேசியிருக்காரா? இது வரைக்கும் பேசியிருக்காரா? இல்லையே. சிவகுமார் நிக்கிறாங்க எம்எல்ஏ சிவகுமார் அஞ்சு நம்ம கட்சி அஞ்சு எம்எல்ஏ கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சட்டமன்றத்தை போய் பிரச்சனை பண்ணாங்களே. நாலு மாதத்துக்கு முன் பிரச்சனை பண்ணி கொடுத்துதான் ஆகணும்னு சட்டம் போட்டு பிரச்சனை பண்ணாங்க. அப்போ அறுபத்தி ஆறு எம்எல்ஏ வச்சிருக்கிற அதிமுக ஏதாவது ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களா? அப்புறம் அறுபத்தாறு எம்எல்ஏ வச்சிருக்கிறாங்க அதிமுக, ஒரு எம்எல்ஏ வாய் திறந்து இதுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணும் ஒரு எம்எல்ஏ வாய் திறந்தாங்களா? பிறகு எந்த தைரியத்துல வந்து ஓட்டு கேட்கிற நீங்க?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.